சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னல் காற்றுடன் பலத்த மழை. சீர்காழி பகுதியில் சில தினங்களாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்தபடி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இதனால் பொதுமக்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என அனைவரும் அவதி அடைந்தனர். இந்நிலையில் இரவு திடீரென காற்றுடன் மழை பெய்ய தொடங்கியது. தொடர்ந்து இடி மின்னலுடன் பலத்த மழையாக அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்தது. காற்றுடன் கூடிய மழையினால் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. வைத்தீஸ்வரன் கோவில், புங்கனூர், சட்டநாதபுரம், கொள்ளிடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.